கலியுகத்தின் கண்கண்ட தெய்வம் என்பது முருகப்பெருமான். அப்பேற்பட்ட முருகப்பெருமானின் வழிபாட்டைத்தான் இன்றைக்கு நாம் எல்லோரும் வேல்மாறல் வழிபாடாக செய்ய இருக்கின்றோம். வெற்றிவேல் முருகனுக்கு
ஹரோஹரா.
கூப்பிட்ட குரலுக்கு ஓடோடி வந்து உதவக்கூடியவன் முருகப்பெருமான். அவன் எளியவர்களுக்கு எளியவன், ஞானிகளுக்கு ஞான பழம் அவன். திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தன் எனதுளத்தில் உரை கருத்தன் மயில் நடத்து குகன் வேலே.
முருகப்பெருமானை தியானித்து வழிபடும் வேல்மாறல் வழிபாட்டு நிகழ்ச்சியை
தொடர்ந்து 48 நாட்கள் ஒளிபரப்பாக இருக்கிறது. kalyanamalai Bhakthi யூடியூப் சேனலில் ஆகஸ்ட் 16 முதல் காலை 7 மணிக்கு
தினமும் கண்டு முருகப்பெருமானின் அருள் பெற்று வாழ்வில் முன்னேற்றம் காண வேண்டுகிறோம்.
உரை கருத்தன் மயில் நடத்து குகன் வேலே.